வணக்கம் நண்பர்களே, welcome to Footprints by Bala. இன்றைக்கி வந்து நம்ம சொந்த ஊரான காக்கநல்லூரில் இருக்கோம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தான் நம்மளோட Cricket அணியினர், சண்டே கிரிக்கெட்டர்ஸ். அவங்க வந்து திருக்கணங்குடியில் போயிட்டு ஒரு டோர்னமெண்ட்டில் ரன்னர் அப் செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க.
இந்த கப் வாங்கியிருக்கோம்.
அதுக்காக நாங்கள் எல்லாருமே வந்து காசு போட்டு இன்றைக்கி சிக்கன் வந்து சமைக்க போகிறோம், அதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக. இப்போ கூட இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஆலங்குளத்தில் வந்துட்டு ஒரு ப்ரைஸ் என்ட்ரி ஆயிருக்காங்களாம்.
ஆலங்குளம்
அடுத்த வாரம் ஃபைனல் ஆட போகிறாங்க. அதனால் வந்து நம்ம டீமை வந்து எல்லாருமே வந்து வாழ்த்துங்க. அதாவது நானும் இந்த அணியில் வந்து ஒரு காலத்தில் ஒரு பிளேயராக இருந்தேன். இப்போ தொழில்முறை விஷயமா வந்து சென்னை போனதுனால
சென்னை போயாச்சு. ஓப்பனிங் பவுலர், ஓப்பனிங் பேட்ஸ்மேன்.
நம்ப மாட்டாங்கடா.
உண்மையாதான்.
ஆமாம், இது வந்து கேப்டன் மாப்பிள்ளை ராஜி பார்த்துக்கோங்க. ஏன் மறைஞ்சிருக்காமனா வந்துட்டு இப்போ என்னை மாதிரி கொஞ்சம் பெருத்துட்டான், அதனால் அவன் ஒளிஞ்சு நிற்கிறான். இப்போ நம்ம வந்து ஊருக்கு வந்தோம்னா அப்பப்போ கெஸ்ட் பிளேயர் மாதிரி சும்மா சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஆடுவோம். அதுக்கு இவங்க இன்னும் அலோவ் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதே பெரிய விஷயம். இவங்க அடுத்த வாரம் விளையாட போகிறத பாராட்டியும் ஆல்ரெடி விளையாண்டதுக்காகவும் இந்த சிக்கன் சமைச்சு சாப்பிட போகிறோம். வாங்க எங்கள் கூட வந்து நீங்கள் என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம கிரவுண்ட்
வந்து அடுத்த வாரம் இங்கே ஒரு டோர்னமெண்ட் ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். அதுக்கு பாருங்கள், கிரவுண்டு வந்து ரெடி பண்ணி போட்டிருக்கோம். இந்த கிரவுண்டை ரெடி பண்ணதுக்கே 15,000 ரூபா இருக்குது. இதுதான் எங்களோட லப்பர் பந்து மாதிரி எங்கள் அணியினர் வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு வேலைக்கு போனாலும் சரி, மாப்பிள்ளை சாயந்தரம் ஆனால் Cricket விளையாட வந்துடுவார். அதே மாதிரி தான் நம்ம ஆள் கண்ணனும் வாழைக்காய் சமக்க தான் போவார். சாயந்தரம் ஆனால் வந்து கிரவுண்டில் நிற்பார். அவரோட
வீடை ஏமாத்திட்டு வருவாரு.
இவர் வந்து ஏறு இவர் வந்து ஒரு என்னடா அரசு வியாபாரியா?
பேங்க் அரசு அதிகாரி.
சரி,
ஏமாத்தி எவ்வளவு கவர்மெண்ட் அரசு அதிகாரி,
இல்லை அரசு அதிகாரி. எதுலப்பா வேலை பார்க்க நீ?
அக்ரி டிபார்ட்மெண்ட்,
அக்ரி டிபார்ட்மெண்ட், விவசாயத்துறையில் இருக்கார். எங்கள் ஊர்லேயே உருப்பிட்டதில் ஒரு 4-5 பேரில் இவரும் ஒருத்தர். ஆமாம், முக்கியஸ்தர். அதனால் இவருமே வந்து வேலையெல்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா விளையாட வருவார். வணக்கம் படையப்பா.
வணக்கம்ண்ணா. வணக்கம்.
இவனை பற்றி நான் என்ன சொல்ல, காலேஜ் தான் படிக்கான் இருந்தாலும்.
ஏன்னா டுவெல்த்தில் 655 மார்க்குண்ணே.
என்ன டுவெல்த்துலையா?
655 மார்க்கு. 555.
என்னப்பா
ஏழை எத்தனை மார்க்கில் வாங்கினேன்?
500.
500? பொய் சொல்லாத, 465ன்னாங்க.
ஏண்டா
காலேஜில் வந்து சீட்டு கிடைக்க மாட்டேங்கான். ஏதாவது காலேஜ் மூஞ்ச கட்டு
சீட்டு கிடைக்கிறீங்க?
சீட்டு கிடைச்சிருக்கா?
கிடைச்சிட்டாங்கண்ணா.
சரி சரி.
சும்மா
இது வந்து நம்ம அண்ணன் பையன்தான்.
வானவில் பாய்ஸ் தலைவர்
வணக்கம் நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே.
ஜெகனே.
சரி,
பாதி போல சொல்லுவேன்னு பார்த்தா
இங்கே வந்து வெங்காயம் தக்காளிலாம் வெட்டிட்டு இருக்காங்க. பூண்டு நச்சுக்கிட்டு இருக்காங்க. கோழிக்கறி எங்க எத்தனை கிலோ இருக்கு?
5 கிலோ.
5 கிலோ பத்துமா? ஆளுக்கு 1 கிலோ திங்கக்கூடிய ஆள்கள்ல. சரி ஓகே. இதுதான் கோழிக்கறி.
விரவி வச்சிருக்கு.
எல்லாம் கழுவி மஞ்சள் மசாலாலாம் போட்டு விரவி வச்சுருக்காங்க.
எனக்கு இஞ்சி நிறைய கிடைக்குங்க.
அதாவது நண்பர்களை, இன்னைக்கு வந்து நம்ம தான் சமைக்க போகிறோம். இன்னைக்கு வந்து சிக்கன் சமைக்க போகிறது நம்ம தான் இன்னைக்கு. வாங்க ஏ மாப்பிள்ளை ஆயில் கொடு. ஃபஸ்ட்டு வந்து சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றுங்க. 5 கிலோ சிக்கன் சமைக்க போகிறோம். அதுக்கு 1/2 லிட்டரு சன்ஃப்ளவர் ஆயில். அந்த பட்டை கிராம்பெலாம் போடி தீயை கொஞ்சம் குறைச்சிக்கல, ஆயில் வந்து ரொம்ப இதாயிரும், ரொம்ப காஞ்சிரும். வேண்டாம், பட்டை கிராம்பை வெட்டி வை. ஃபஸ்ட்டு வெங்காயத்தை கொண்டு வா. இந்த மாதிரி ரொம்ப தீ போடுதப்பா பட்டை கிராம்பு போட்டோன்னா என்ன ஆகும்னு பார்த்தோன்னா கருவிரும். அதனால் ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுரும். வெங்காயத்தை எடுங்க. இதை காட்டு, கிட்ட வா, அந்த பக்கம் வா, மேல் பக்கம் வா, அந்த பக்கம் தீ ஓடுதுல. இதில் வந்து சின்ன வெங்காயமும் வச்சுருக்காங்க, பெரிய வெங்காயமும் வச்சுருக்காங்க. அதனால் சின்ன வெங்காயத்தை போடுங்க. போட்டலா கிட்ட கிட்ட நல்லா கிட்ட கிட்ட.
ஏ ரொம்ப கிட்ட போடானே.
ம் ஓகே, பெரிய வெங்காயத்தையும் போட்டுருங்க. இது கூடவே பெரிய வெங்காயத்தையும் போட்டுருங்க. இது வந்து காட்டு சமையல், அதனால் அளவுலாம் தெரியாது. இந்த மாதிரி நீங்கள் வச்சாலும் இதே மாதிரி வரவும் செய்யாது, இதே மாதிரி டேஸ்ட்டும் இருக்காது. இது வந்து கண்ணா பின்னா சமையல். ஓகே. பச்சை மிளகாய் போடுங்கண்ணே. வெங்காயத்தை போட்டுருங்க. நல்ல வெங்காயத்தை அரிச்சு போட்டுருங்க. பச்சை மிளகாய் போடுங்க. இந்த பச்சை மிளகா வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நல்லா 1/4 கிலோ வாங்கி பச்சை மிளகாயை போட்டிருக்கோம். ஓகே, போட்டாச்சா? சூப்பர். ஓகேண்ணா. நல்லா வெங்காயம் வேகம் தண்டியும் தீ போடு. தீ போடுறது. ம்
ஆமா, நாங்க அந்த லைன் வைக்கட்டுமா?
ம்
பழனி நீ அங்க இவனுக்கு வர அடிச்சு விட்டுங்க உனக்கு. ராஜாரே வரட்டுங்க, ஒரு ஆள் வரட்டும்.
ஏ இப்போ உப்பு போடாத. இந்த பிரியாணி இலை, பட்டை, சோம்பு, அதான் முழு கறி மசாலா இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம சேர்த்துக்கிட வேண்டியதான். இது வந்து ஊரில் உள்ள பாக்கெட்டு. இதில் வந்து எல்லாமே அதிலே இருக்கும். கசகசா, கல்பாசி, அப்புறம் கிராம்பு, ஏலக்காய் என்னெல்லாமோ போட்டிருப்பாங்க. ஒரு பாக்கெட்டு 5 ரூபா. இதில் ஒரு 2 பாக்கெட் வாங்கி இதில் போட்டிருக்கோம். இஞ்சி பூண்டு எடுத்தாங்க தட்டினது. நல்லா வெங்காயம் நல்லா முருகி வருது. இந்த மாதிரி டைமில் என்ன பண்ணணும்? இஞ்சி பூண்டாக போடணும்.
அப்படிங்களா?
இது இஞ்சி பூண்டு போடணும்.
பண்ண
இஞ்சி பூண்டை தட்டி வச்சுருக்காங்க, அதை உள்ளே போட்டுரும். ஃபஸ்ட்டு இது வந்து பூண்டை தட்டி வச்சுருக்காங்க. படப்பா கிட்ட தெளிவா நல்லா தட்டிட.
மேலே இன்னும் கொஞ்சம் இறங்கண்ணே.
ம் ம் பூண்டு தட்டுன பூண்டு, இது தட்டுன இஞ்சி, தோலுகள்லாம் வெட்டலை, கழுவி இருக்க மட்டும்தான் செய்தாங்க. ஏமனா நான் சொன்ன மாதிரி காட்டு சமையல் அப்படி தான் இருக்கும்.
கண்ணா பின்னா சமையல்.
ஆமாம், கண்ணா பின்னா சமையல் டேஸ்ட் ஆனால் சூப்பராக இருக்கும். ஓகே, கொஞ்சம் உப்பு மட்டும் இருந்தாங்க, அது பத்தாது.
இன்று அந்த தண்ணி தானே தண்ணி நோட்டீஸ் வெக்க அடிக்காது.
கையில் தட்டுங்க,
இந்த சூடாகிறதா
தலைவராங்கண்ணே யாரு?
கையில் தட்டக்கூடாது, வாங்கக்கூடாது. ஆ,
பொறிப்பு
உப்பு இதெல்லாம் அதிகம் கிடையாது.
கல் உப்பு.
கல் உப்பு. ஓகே, இப்போ நல்லா வேகட்டும். வெந்த உடனே தக்காளியை போட்டுட்டு மசாலாவை போட்டு அப்புறம் சிக்கனை போட்டால் அருமையான கோழி குழம்பு ரெடி.
குழம்பா கிரேவியா
என்னமோ ஒன்று 15 பேருக்கு இருந்தால் போறாதா?
மறக்கு.
இது இந்த மாதிரி வந்துட்டுனா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த டைமில் என்ன பண்ணணும்னா தக்காளியை சேர்த்துக்கணும். மாப்பிள்ளை தக்காளியை போடுங்க. தக்காளியை போட்டால் தான் அந்த அடி பிடிச்சதெல்லாம் கொஞ்சம் ரிலீஸ் ஆகும், அந்த தண்ணி படவும். அரை பொடி கறி மசாலாவா 5 கிலோ இருக்குல்ல, அரை பொடி போடுங்க. அதில் காரம் ரொம்ப இருக்காது, சிக்கன் பொடியில் தான் காரம் இருக்கும்.
நாய்க்கு நக்கிருக்காத டப்பாவை.
எதை எனக்கு தான் நினைக்க முடியும்?
சாஸ்தா தானே.
ரேபிட்ஸ் நோய் வந்துட போகுது.
ஐயா ஆமாடா, கோழிக்கறியை தின்ட்டு எல்லாருக்கும் சாயந்தரமாக இழுத்துட்டு நினைச்ச முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தக்காளி இக்காளி எல்லாம் வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணோம்னா சிக்கனை போட்டுதான். மாப்பிள்ளை சிக்கனை தூக்கே பொடி இதுக்கு எடுத்து போட்டுவிடும்.
பொடி வேண்டாமா? சிக்கன் வெட்டலாம். ஏறாத ஏமல மூடியில தட்டு தண்ணி லூசால
ஏய் ஏற்கட்டே இருக்கட்டே எடுத்துட்டு வாங்க, எடுத்து
மாமா அப்படிதான்.
கழுவியா முடிய.
குணா நிற்கிறான்.
ஆமா எப்படி மாமா?
ஆமாம் ஆமாம், சரி சரி, சண்டை போடாங்கப்பா. ஏய் சேட்டு சண்டை.
உங்களை தான் ஒரு கோயில் இருக்குல்ல, அதான் நிற்கான்.
நான் சிக்கனை எடுத்துகிட்டு வந்தாச்சு.
வண்டி
இதில் பார்த்தீங்கன்னா 5 கிலோ சிக்கன் இருக்குது. சிந்தாம தட்டு தம்பி.
ஏல நேதாஜி வருவான் கூட ஒருத்தர்.
ஒத்தையில நிற்கான். அதான் பாய் வரதுங்கண்ணா.
ஆ ஓகே, சிக்கனை வந்து கழுவி மிளகா பொடிலாம் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கோம்.
நல்லா சூம் பண்ணிக்கோங்கண்ணே.
ம் கிட்டாங்க. இப்போ நம்ம கொஞ்ச நேரம் கிண்டுனோம்னா இந்த சிக்கனில் இருக்க தண்ணிலாம் நல்லா வெளியே வந்துடும். அதிலே கொஞ்சம் நல்லா வேகும். அதனால் கொஞ்ச நேரம் அப்படியே கிண்டி விட்டு வேக விட்டுருவோம். அதுக்கப்புறம் நம்ம மசாலாவை போட்டுக்கலாம். கொஞ்சம் நெருப்பு இதே போதும். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே, கறி ஓரளவுக்கு வெந்து நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிட்டு இந்த மாதிரி டைமில் வந்துட்டு நம்ம மசாலாவை போடுவோம். பார்த்தீங்கன்னா மசாலா இதில் எதெல்லாம் இருக்குன்னா வந்து சிக்கன் மசாலா, கரம் மசாலா, அது போக வந்துட்டு வேறு என்ன மாப்பிள்ளை கலந்துருக்கா? மஞ்சள் பொடியா? மஞ்சள் பொடி, இது மூணும் கலந்துருக்கோம். அது போக கொத்தமல்லி, அதான் மல்லித்தூள் வந்து இனிமேல் தான் போடணும்.
சொல்லுங்க பாய்.
இதை ஏன் இப்படி இது பண்ணி போடுறோன்னா நல்லா வந்து எல்லா இதோடும் மிக்ஸ் ஆகும். அதனால் கரைச்சி ஊற்றுறது நல்லது.
மாப்பிள கொத்தமல்லி பொடி அதே மாதிரி கரைச்சி கொண்டு வா, ஊத்துறாத. சிக்கன் மசாலா வந்து ஒரு 150 கிராம், அப்புறம் கரம் மசாலா ஒரு 25 கிராம், மஞ்சள் பொடி ஒரு 25 கிராம், இதெல்லாம் இதில் இருக்குது. இன்னும் சிக்கன் மசாலா இருக்குது. கடைசி மசாலா பிடிக்கலைன்னா நம்ம எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இப்போ முதல்ல போட்டோன்னா காரமும் அதிகமாயிரும், மசாலாவும் அதிகமாயிரும், திங்கிறதுக்கு வந்து கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் ஓரளவு கம்மி பண்ணி தான் போட்டிருக்கோம். நான் உப்பு கிப்புலாம் பார்த்துட்டு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் மசாலா பத்தலைன்னு தோணுச்சுன்னா போட்டுக்கலாம். நீங்கள் முதல்ல மசாலாவை நிறைய போட்டேன்னு வைங்க, அப்புறம் சட்டிக்குள்ளேருந்து எடுக்க முடியாது. என்ன சொல்லுத படைப்பா?
கரெக்ட் தான்.
ஆ
கரெக்ட் தான்.
எப்படி இருக்கு பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த அது இன்னொன்று முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இது வந்து இவங்க காசு போட்டு கறி வாங்கலையாம். போன வாரம் ஜெயிச்ச டோர்னமெண்ட்டில் 10,000 ரூபா கொடுத்துருக்காங்க. அந்த துட்டை வச்சு தான் அந்த கறியை வாங்கி சமைச்சு நம்மளையே ஒரு சமயக்காரனாக்கி நம்மளை வீடியோ எடுக்கவும் கூப்பிட்ருக்காங்க. ஓகே, இது பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி பொடி, இதை கரைச்சி வச்சுருக்கோம். மல்லித்தூள், கோரியாண்டர் பவுடர், இதையும் வந்துட்டு மாப்பிள்ளை தண்ணி ஊற்றி கரைச்சி விடா. ம்
பார்க்கவே நல்லா இருக்கானே.
ம்
பார்க்கவே சூப்பராக இருக்கு.
ஓகே.
நான் ஏன் வரணும்? ஏ கீழே அது வீடியோ ஓடட்டும்.
ம் மாப்பிள்ளை தண்ணி எடுத்துட்டு வா. ஏ எப்படி இருக்கணும்? தண்ணியாக இருக்கணுமா, கிரேவி மாதிரி கொழு கொழுன்னு இருக்கணுமா?
தனியாக வச்சிரு.
கிரேவி.
ஏ தண்ணியாக ஊற்றினா 15 பேர் தானே?
ஆமாண்ணே. ஏன்னா இதே
15 பேர் எப்படி கரெக்டாகும்?
போதும் போதும் போதும்.
கரெக்டாக கிரேவி மாதிரி வச்சாலும் நல்லா தான் இருக்கும். அருமையாக.
தண்ணி ஊற்றியாச்சு. ஓகே. ஏ உப்புடுறா தம்பி, கொஞ்சம் உப்பு வந்து கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கலாம். மாப்பிள்ளை கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்க எக்ஸ்ட்ரா.
ஓகே
போதும் போதும் போதும். ஏய் தண்ணியை நிறைய ஊற்றிட்டான், அதனால் கொஞ்சம் வத்தம் தண்ணி வெயிட் பண்ணணும். இவன் இப்படி தான் ஏதாவது கறி வேலை பார்ப்பான் மாப்பிள்ளை.
15 பேருக்கு குழம்பு கட்டுறேன்.
மாமா கட்டி வச்சாலே போதும் மாமா, ஒரு கரெக்டாக தான் இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இந்த ரெடி பண்ணி இப்போ யார்டு இப்போ வச்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 70 மீட்ரு, ஸ்ட்ரெயிட்டில் ஒரு 70 மீட்ரு, அரௌண்டு எல்லாமே 70 மீட்ரு வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம இப்போ கிரவுண்டுக்கு வந்து வச்சு இன்னும் ஒரு 2 வாரங்களில் டோர்னமெண்ட் ஆரம்பிக்கும். அந்த டோர்னமெண்ட்டுக்கு ஆதரவு தாருங்க, எல்லோரும் வந்து கலந்துக்கோங்க. ஃபஸ்ட் ப்ரைஸு 15,000 ரூபாய்க்கு மேலே வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம் இந்த வாட்டி. செகண்ட் ப்ரைஸ் 10,000 ரூபா வச்சுருக்கோம்.
அளவுக்கு வந்து சிக்கன் குழம்பு ரெடி ஆகிட்டு இந்த டைமில் வந்து இவனு கொத்தமல்லி வாங்க போய் புதினா வாங்கிட்டு வந்திருக்கானுங்க. கொஞ்சம் புதினாவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு இப்போது போட்டோம்னா நல்லா மணமாக இருக்கும். முதல்ல போட்டால் கொஞ்சம் கருகி இருக்கும், அதனால் இப்போ போடுதோம். கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இல்லை, பட் ஓகே, இதுவே மணமாக தான் இருக்கும். காட்டுக்கறி சிக்கன் ரெடி. வாங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு, இப்போ சாப்பிட்டு முடிஞ்ச உடனே மயிலாப்புரம், எந்த ஒரு டீமு?
மயிலப்புறம்
மயிலாப்புறத்து கூட ஒரு மேட்ச் இருக்குது. நானும் இன்னைக்கு இறங்கி ஒரு அடி அடிக்கலான்னு இருக்கேன், பார்க்கலாம்.
உன்னை போட்டா அறுத்தான்.
பார்த்தீங்கன்னா கிரவுண்டு வந்து ரெடி பண்ணிட்டாங்க. லெக் சைடு 70 மீட்ரு, ஸ்டேட்டில் 70 மீட்ரு, ஆஃப் சைடு வந்து 65 மீட்ரு வச்சுருக்காங்க. பின்னாடி எவ்வளோ வைக்க போறியா? 60ஆ? ஓகே, பின்னாடி 60 மீட்ரு. இப்போ டோர்னமெண்ட் இல்லை, சும்மா ஒரு பெட் மேட்ச் இப்போ ஆரம்பிக்க போகிறாங்க. அதில் விளையாண்டு பார்த்தா தெரிஞ்சிடும் கிரவுண்டோட பவர் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இவங்கெல்லாம் முழு நேர வீரர்கள். என்ன சரியா, எல்லாரும் சொல்லுங்கள் உங்களை என்னென்ன பண்ணுதுன்னு சொல்லுங்கள். எல்லாம் உன் பேர் என்ன பேர், என்ன பண்ணுதா சொல்லு.
என் பேர் முருகேஷ்.
ஆ.
நான் பிஎஸ்என் காலேஜில் இன்ஜினியரிங் படிக்கிறேன்.
எத்தனை வருஷம்?
ஃபஸ்ட் இயர் படிக்கிறேன்.
அடா சரி. நீ இன்ட்ரடக்ஷன் கொடு.
என் பேர் ராஜ்னா. நான் வந்து இப்போ எஸ்ஐ ஜிடியும் போலீஸும் படிச்சுட்டு இருக்கேன். எஸ்ஐ ஜிடி பாஸ் ஆகிட்டேன்.
ஆ.
இன்னும் ஃபிசிக்கல் இருக்குது.
அப்படியா, ஜிடி பாஸ் ஆகிட்டா, சூப்பர் ராஜி. அதுக்கு அடுத்து யார்? 4000 சொல்லுங்கள், உங்கள் இன்ட்ரடக்ஷன் கொடுங்க. பேர் என்ன, என்ன செய்தியா?
நான் கொத்தனார் வாங்கினேன். என் பேர் 4000.
ஓகே, சூப்பர்ண்ணே.
கொத்தனார் வேலை தான் பார்க்குறேன்.
அதுக்கப்புறம் பட்ராஜ், உங்கள் இன்ட்ரடக்ஷன் கொடுங்க.
என் பேர் பட்ராஜி, இந்த டீமோட கேப்டன்.
ஆ, என்ன வேலைலாம் என்ன பார்க்குறேன்?
வேலை கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சிருக்கியா?
ஆ, சூப்பர்.
என் பேர் சுடலை. நான் வந்து ஐடிஎஃப்சில் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கிறேன்.
ஆ, ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே.
பேர் முருகேஷ்.
ம்.
அக்ரி டிபார்ட்மெண்ட்டில் ஏஓ ஒர்க் பண்ணுறேன்.
வாரம் வாரம் டோர்னமெண்ட் அடைக்க வேண்டி மெட்ராஸ்லேருந்தே வந்துடுவாராம். உங்கள் பேர் என்னண்ணே?
என் பேர் ரமேஷ்.
ஆ.
நான் டெக்னீஷியனாக வேலை பார்க்குறேன்.
எங்கே?
வாரம் வாரம் நான் இங்கே திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணுறேன்.
அப்புறம் மெட்ராஸ்லேருந்து வந்துடுவாங்கன்னு சொன்னாங்க.
நான் அங்கே இருக்கேன். இப்போ இங்கே சர்வீஸ்க்காக இங்கே வருவேன் நான்.
ஓ, அப்படியா?
அதனால் அப்படியே வருவேன். ஒரு ஹாபியாக எல்லோரும் டீமோட சேர்ந்து விளையாடுவோம். எங்கே தான் வெளியே விளையாண்டாலும் நம்ம டீமில் விளையாடுற ஒரு சந்தோஷம் கிடைக்காது.
ஆ.
அதனால் எப்போதும் வந்துடுவேன் நான்.
சூப்பர்ண்ணே.
ஏன்னா என் பேர் அஜித்.
ஆ.
காய்கறி கடை வச்சுருக்கேன் பிரமேஸில்.
ஆ.
இந்த டீமில் விக்கெட் கீப்பராக வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்கேன்.
சூப்பர்ண்ணே. ஆ, சொல்லு.
என் பேர் மதனு.
ம்.
சண்டே கிரிக்கெட்டோட ஃபாஸ்ட் பவுலரு.
ம். என்ன பண்ணுதே?
இப்போ தான் 12th முடிச்சிருக்கேன்.
ஆ.
அடுத்த இப்போ காலேஜ் சேரணும்.
சூப்பர்.
என் பேர் ராஜு.
ஆ.
நான் இதை மாதிரி டிரைவராக இருக்கேன்.
ஆ, பால்ராஜ் தானே? முழு பேரை சொல்ல மாட்டான்னா நான்.
பால்ராஜ்.
ஆ, ஓகே.
சண்டே வந்து நமக்கு எப்போதுமே கிரிக்கெட் தான்.
ஆ.
கண்ணன். திருக்கடங்குடியில் வாங்கின கப்பு.
அது இல்லையா, என்ன வேலை பார்க்கன்னு கேட்டால் கண்ணன் திருக்கடங்குடியில் வாங்கின கப்புங்க.
விவசாயம்.
விவசாயம், விவசாயி பார்த்தீங்களா, விவசாயியே கிரிக்கெட்டில் இறங்கிட்டாரு. இது வந்து நம்ம பையன்தான். இவன் பேர் சின்னதுரை. கேமராவில் பேசுறதுக்கே வந்துட்டு கூச்சப்படுதான். இவன் தான் பயங்கரமான ரோஹித் சர்மா நம்ம டீமில். ஆமாம், பவர் ஹிட்டரு. எங்கே அடித்தாலும் சிக்ஸு போகும். இவன் வந்து நம்ம ஊரில் அந்த பேங்க்கில், ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்கில் வேலை பார்க்கான். அண்ணன் பேர் வந்துட்டு ஜெகனு. அறுப்பு வண்டி கதிர் அறுக்கிற மிஷினில் ஆப்ரேட்டராக இருக்கார். ஓகேண்ணே.
என் பேர் முபாரக். நான் பிரம்மதேசத்துலேருந்து வரேன். இப்போ கல்ஃப் கண்ட்ரியில் வேலை செஞ்சுட்டு இப்போ லீவுக்காண்டி 2 மந்த்ஸ் லீவுக்காண்டி வந்திருக்கேன். இப்போ நம்ம பசங்களோட சேர்ந்து கிரிக்கெட் விளையாட வந்திருக்கோம்.
ஆ ஆ ஓகே.
அப்புறம் சண்டே சமையல் பண்ணி என்ஜாய் பண்ணுறோம்.
சீனியர் அசிஸ்ட் ஜேஎல்ல இருக்கேன்.
பேர் என்ன பேர்?
பழனி.
பழனி. ஓகே. டோனியை பற்றி சொல்லுங்கள் நாலு வார்த்தை. டோனி ஃபேனாம்ல?
என்னைக்குமே தோனி தான். தோனி ரசிகன் தான். தோனி இல்லாமல் அந்த 5 கப்பும் இருக்காது, வேர்ல்டு கப்பும் இருக்காது.
வா.
தோனி தான், தோனி தான். வாழ்ந்தாலும் செத்தாலும் தோனி தான்.
ஏ ரோஹித் சர்மா, ரோஹித் சர்மா பற்றி பேசுகிறா.
தோனி தான் வாழ்ந்தாலும் செத்தாலும்.
விராட் கோலி ஆளுங்க அவரே.
சொடலைக்கு தான் முத படப்பு.
சொடலைக்கு தான் முதல்ல. என்ன
அவர் பேர் சொடலை பாத்துக்கோங்க.
பாடுங்க அடிய. என்ன?
அவர் அரை தட்டுக்கு மேல திங்க மாட்டாரு.
அவனுக்கு அஜய் வீடியோ கால் பண்ணி என்ன?
ஆ ஊத்துங்க.
தண்ணி தண்ணி
சாப்பாடு குழம்பு மாதிரி தெரியும், குழம்புக்கு சாப்பாடு மாதிரி.
ஆ சரி சரி. ஒரு பட்ராஜு ஊத்து.
அருமையா இருக்கும்.
ஏன்னா எப்படி இருக்கு? உண்மையை சொல்லுங்க. ஆ? காட்டுக்கோழியா?
காட்டுக்கோழி வறுவல், ஆசாரி வறுவல்.
வீடியோ எடுத்து முடிச்சுக்கிட்டோம்.
ஆமா ஆமா, சாப்பிடுங்க. நல்லா இருக்கானே?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கியா?
அப்படியா?
எப்படி இருக்கு சொல்லு.
அருமையா இருக்குண்ணா. மாமாவோட கை பக்கம் தூக்கத்திலே கையில நக்கும்.
மணியனின் கை பக்கம் தூக்கத்திலிருந்தே கையை நக்குவோம்.
அவன் தான் வந்திருக்கான். சீஃப் மினிஸ்டர் வந்தான் இன்னைக்கு. தற்குறி, இந்த தற்குறி இருக்கு பாரு, சிஎஸ்கே தற்குறி.
வாய் பேச விடாங்க, என்னால வாய் பேச.
இதான் சொடலை. சொடலைக்கு தேவையானது அளவு வைக்கிறா.
என்ன சொல்லி சொல்லுது பாரு.
சொடலை
அப்படிதான் இருக்கும்.
சொடலை அடிக்கணுங்க அப்புன்னு.
என் பேர் குரு. நான் முத்தூட்டில் மேனேஜராக இருக்கிறேன். இங்கே நான் ரொம்ப வருஷமாக Cricket விளாண்டுட்டு இருக்கேன். எல்லாருமே சேர்ந்து விளாண்டுட்டு இருக்கோம் நாங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் பழையசம். நான் 4 வருஷம் டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வருஷம் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கிடைக்கும்ண்ணே.
Thanks.
இப்போ வந்து ஃபைனலாக எல்லாம் சிக்கன்லாம் வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து பக்கத்து ஊரில் வந்து மேட்ச் கேட்டு வந்திருக்காங்க மயிலப்புறத்துலேருந்து. என்னையும் ரொம்ப நாள் கழித்து கிரவுண்டில் இறக்குதோம்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்பி தான் இத்தனை பேரையும் வீடியோ எடுத்திருக்கேன். இவங்க என்னை இறக்குனாங்கன்னா வந்துட்டு இந்த வீடியோவை பப்ளிஷ் பண்ணுவேன். இறக்கலன்னு வைங்க, இந்த வீடியோ வெளியே வராது. அதனால் அந்த மேட்ச்சில் நம்ம எப்படி ஆடி இதை வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போவோம். அடுத்து நம்ம இந்த Cricket மேட்ச் அப்படியே கவர் பண்ணுவோம். வாங்க கிரவுண்டுக்கு போவோம்.